வணக்கம். இந்த புத்தாண்டில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காலத்தில் பயிர் செய். காலத்தில் பயிர் செய். ஒரு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் படிக்கிற காலம், அறிவாதாரம் தேடும் இல்லை சேர்க்கும் காலம், அறிவாதாரம் சேர்க்கும் காலம். இருபத்தி ஆறு வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும் உழைக்கிறது, சம்பாதிக்கிறது, பொருளாதாரம் சேர்க்கும் காலம். அறுபத்தி ஓரு வயசுலேருந்து எழுபது எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் புண்ணியம் தேடும் இல்லை புண்ணியம் சேர்க்கும் காலம். எழுபத்தஞ்சு வயசுலேருந்து நூறு வரைக்கும் அதை தாண்டி போகிறோம் அப்படின்னா இறைவன் அருளாதாரம் பெரும் காலம். இது பார்த்திங்கன்னா இந்த மாணவர்கள் பருவம் இருக்குது இல்லையா, ஒரு வயசுலேருந்து இருபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் உங்களால் மேக்சிமம் என்ன படிக்க முடியுமோ படிச்சுடுங்க. பிஎஸ்சி, எம்எஸ்சி அதை தாண்டி படிக்கணும்னா நீங்கள் பிஹெச்டி பண்ணணும். அது வந்து இருபத்தி எட்டு வயசு முப்பது வயசு வரைக்கும் போகலாம், முடிச்சிடுங்க. ஏன்னா ஏற்கனவே சொல்லிக்கிறேன் பழைய பதிவில், நீண்ட பயணத்துக்கு மிகப்பெரிய வலுவான ஒரு திட்டமிடுதல் தேவை. இப்போ இங்கேருந்து டவுன் வரைக்கும் போகிறோம், பாண்டியில் ஒரு நாலு தெரு தள்ளி போகிறோம் அப்படின்னா பெரிய திட்டமிடல் தேவையில்லை. பைக்கெட்டோ சட்டை போட்டோம் போனோன்னு வந்தோன்னு இருக்கும். சரி, பாண்டிச்சேரியிலேருந்து சென்னைக்கு போகணும் அப்படின்னா, ஓ இன்றைக்கி போயிட்டு வர வர போகிறோமா, அதுக்கு தேவையானது கொஞ்சம் ஏதாவது ஒன்று இருக்கும், ஒன்று ரெண்டு இருக்கும், எடுத்துக்குவோம். இதே பாண்டிச்சேரி டு டெல்லிக்கு போகணும் அப்படின்னா அது நீண்ட தூரம், ஃப்ளைட்டில் போகிறோமா ட்ரெயினில் போகிறோமான்ற பொறுத்து அதுக்கு தகுந்த மாதிரி துணி எடுத்து போகணும். எவ்வளோ நாள் தங்க போகிறன்ற பொறுத்து இருக்கும். நம்ம வேண்டிய ஏற்பாடுகள் செஞ்சுக்கணும். வாழ்க்கை அப்படின்றது இருபத்தி ஐந்து ஆண்டு காலம் இல்லை, நூறு ஆண்டு காலம் இருக்கிற ஒரு வாழ்க்கை. இதுக்கு வந்து இந்த அஸ்திவார காலம் சொல்கிறோம் இல்லையா, இந்த ஒரு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் அறிவாதாரம் தேடும் காலம். இதில் மேக்சிமம் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ வந்து படிக்க முடியுமோ படிச்சுடுங்க. நான் சொல்கிற படிப்பு வந்து வெறும் ஸ்கூல் படிப்போ காலேஜ் படிப்போ கிடையாது, பல்கலைக்கழக படிப்போ கிடையாது. அதை தாண்டி நீங்கள் படிக்கணும். இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ப படிச்சுட்டு வேலை கிடைக்குமான்னு பார்த்தாக்க அது இல்லை, கஷ்டம். எல்லோரும் டிகிரி வச்சுக்கிறான், பிஎஸ்சி இருக்குது, எம்எஸ்சி வச்சுக்கிறாங்க, பிடெக் வச்சுக்கிறாங்க, எம்டெக் வச்சுக்கிறாங்க, பிசிஏ, எம்சிஏ இன்னும் நிறைய வச்சுக்கிறாங்க, பிஹெச்டி படிச்சுக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. யாருக்குமே வந்து எல்லாருக்குமே வந்து நல்ல வேலை கிடைக்குமான்றது வந்து கஷ்டம். அதான் நல்ல வேலை அப்படின்னா நல்ல சம்பளம் உள்ள வேலை கிடைக்குமான்றது கொஞ்சம் வந்து சந்தேகம்தான். அந்தளவுக்கு வந்து காம்படிஷன் வந்து உள்ள வந்து ஒரு காலகட்டம். அதனால் மேக்சிமம் நீங்கள் படிச்சிடுங்க. அதே மாதிரி இந்த பொருளாதார காலம், இதில் நீங்கள் மிக சாமர்த்தியமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம்.
உங்களுக்கு ரொம்ப சவாலான ஒரு காலம் கூட சொல்லுவேன் நான். ஏன்னா இப்போ தான் உங்களுக்கு கல்யாணம் ஆகும், இருபத்தி ஆறு வயசுக்கு மேலே கல்யாணம் ஆகும், அப்புறம் குழந்தைங்க பிறக்கும், அவங்கள படிக்க வைக்கணும், அவங்கள பார்த்துக்கணும், மனைவி, குடும்பம், வீடு கட்டுறது, பொருள் சேர்க்கறது, பிள்ளைகளுக்கு படிப்புக்கு செலவு பண்ணுறது, அவங்களுடைய திருமணத்துக்கு பணம் வந்து சேர்க்கறது, அப்புறம் பெற்றோர் இருப்பாங்க வயசானவங்க, அவங்கள பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப சவாலான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தை நீங்கள் சமாளிக்கணும் அப்படின்னா உங்கள் முதல் பாதி இருக்குது இல்லையா, அஸ்திவார காலம், அதாவது ஒரு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா படித்து நல்ல வேலைக்கு போகிறீங்களோ, நிறைய சம்பாதிக்கிறீங்களோ, அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு பொண்ணு அமையும். அந்த ரெண்டு பேர் சேர்ந்து தான் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து முன்னேற்றி செல்ல முடியும். அறுபது வயசு வந்துருச்சு, பொருள் சேர்த்துட்டீங்க, அதுக்கு மேலே வந்து செய்ய முடியாது. புச்சாலித்தனமாக இருந்தால் அறுபது வயசுக்குள்ளே நீங்கள் சேர்த்துடணும். அறுபது வயசுக்கு மேலே உங்களுக்கு புண்ணியம் தேடும் காலம். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஆன்மீக பாதையில் போயிடுவாங்க, நிறைய பேர் போயிடுவாங்க. போகிறது சிறப்பு தரும் நான் சொல்லுவேன். அதுலேயும் போயிட்டு பணம் சம்பாரிச்சிக்கிட்டு வேறு ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆன்மீகம் அந்த பாதை மிக வந்து ஒரு அருமையான ஒரு பாதை. அடுத்தவங்களுக்கு நல்லது செய்கிறது, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கறது, உங்கள் டைமை ஒதுக்கிறது, நல்லது செய்கிறது, நல்லது மட்டுமே செய்கிறது. இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இருந்ததுன்னு தெரியாது. அறுபது வயசுக்கு மேலே இதை நீங்கள் கட்டாயமாக நீங்கள் எல்லோரும் கடைபிடிக்க வேண்டிய ஒரு காலகட்டம். எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே போனஸ், கடவுள் கொடுத்த ஒரு போனஸ். அதுக்கு மேலே இருக்கிற ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு போனஸ். இதை நீங்கள் கடைபிடிப்பது சிறப்பு தரும் சொல்கிறேன். உங்களுடைய இந்த முதல் பாதி, ரெண்டாவது பாதியை மிக சிறப்பாக செஞ்சீங்கன்னா மூன்றாவது பாதி நன்றாக அமையும். மூன்றாவது பாதி நன்றாக அமைந்தால் நான்காவது பாதி செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் மிக நல்லதாகவே அமையும் என்பதை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.